ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சூரிய கிரகணம் 2024 தேதி மற்றும் நேரம். இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா? கடந்த 50 ஆண்டுகளில் மிக நீண்ட நேரம் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணம் எப்போது நடக்கிறது, எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணிக்கு தொடங்கி எப்ப முடியும்? சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நாளிலும் அமாவாசை திதி வருகிறது. எந்த நேரத்தில் அமாவாசை திதி ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடிகிறது? இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி 2024 அன்று நிகழ உள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் இதுவே மிகவும் நீண்ட கால அளவுள்ள ஒரு சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் வரை நீடிக்க உள்ளது. சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது என்றால், சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதால் ஏற்படக்கூடிய நிகழ்வுதான் சூரிய கிரகணம். இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10:08 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நிகழ்வானது ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 11:47 மணிக்கு நிகழ உள்ளது. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா? சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழ்வதால் பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி இரவில் சூரிய கிரகணம் நடப்பதால் தோஷம் கிடையாது. இந்த கிரகணத்தை வேறு எங்கெல்லாம் பார்க்கலாம் என்றால், மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த கிரகணத்தை காண முடியும். இந்த கிரகணமானது இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை என்றாலும் நீங்கள் அன்றாட பணிகளை செய்து வரலாம். அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. பகல் நேரத்தில் சூரிய கிரகணம் நமக்கு இந்தியாவில் தெரிந்தால்தான் அதற்கு தோஷம் உண்டு. இரவில் நடப்பதால் நமக்கு தோஷம் எதுவும் கிடையாது. ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி 26ஆம் தேதி அதிகாலை 2:55 மணி முதல் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 12:36 மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. பித்ருக்களுக்கான வழிபாடை செய்து வரலாம். அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுப்பவர்கள் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6 மணியிலிருந்தே தர்ப்பணம் கொடுக்கலாம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.